தமிழ்நாட்டில் என்னங்க ஐயா குறைச்சல்? திரும்பிய பக்கமெல்லாம் கோவில் இருக்கிறது, நவ கிரகங்கள் இருக்கிறது, சிவபெருமானுடைய ஆதி கோயில்கள் இருக்கக்கூடிய மண். இதையெல்லாம் சரியா பராமரித்தா தமிழக மண்ணில் ஒரு ஏழை தாய் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குதுங்களாங்க ஐயா? அயோத்தியா கோவில் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி வருமானம் திரட்டி கொடுக்கும் என்று ஆய்வறிக்கை சொல்லும் பொழுது இங்கிருக்க கோயில் கோயிலெல்லாம் பத்திரமாக பாதுகாத்து இந்தியாவிலிருந்து உலகத்திலிருந்து பக்த பெருமக்கள் வருவதற்கு வழிவகை செய்து இந்த கோயில் எல்லாம் ஒரு டூரிஸ்ட் சர்க்கியூட்டா கொண்டு வந்து, ஸ்பிரிச்சுவல் சர்க்கியூட்டா கொண்டு வந்து, ஆன்மீக அடிப்படையில் இந்த கோயில் எல்லாம் இணைத்து ரயில்வே சேவையிலிருந்து, விமான சேவையிலிருந்து, பஸ் சேவையிலிருந்து கொண்டு வந்து விட்டால் எங்களை பொறுத்தவரை இரண்டு லட்சம் கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு வருமானம் வருங்க ஐயா. இரண்டு லட்சம் கோடி. அறநிலைத்துறை அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. எப்படி வருமானத்தை கொண்டு வருவது என்கின்ற வழியில போக மாட்டாங்க. கோவில் வருமானத்தை வைத்து பொதுமக்களுக்கு எப்படி உதவி செய்யலாம் அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. கோவில் வருமானத்தை வைத்து ஒரு ஏழை தாய் எப்படி நாம் உதவி செய்யலாம், ஏழை என்கின்ற ஜாதி தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்பதை பற்றி அறநிலைத்துறை யோசிக்க மாட்டான். எப்படி வந்து கோவில் மீது திருட்டுத்தனமாக கை வைக்கலாம், எப்படி அறநிலைத்துறை அதிகாரிகள் அத்துமீறலாக உள்ளே நுழையலாம், இதை பற்றி மட்டுமே இருபத்தி நான்கு மணி நேரம் சிந்திக்கக்கூடிய ஒரு அரசு தமிழகத்திலே துரதிருஷ்டவசமாக இருக்கிறாங்க. இதையெல்லாம் மாற்றி காட்டுவதற்கு நமக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலையா உங்களுக்கு தெரியும். முதல் முறையாக நீங்க மோடி அவருக்கு ஓட்டு போட போறது இல்லைங்கய்யா, மூன்றாவது முறையாக ஓட்டி போட போறீங்க. இரண்டு முறை ஓட்டு போட்டுட்டீங்க, பார்த்துட்டீங்க. இரண்டாயிரத்தி பதினான்குல ஊழலுக்கு எதிராக ஒரு மனிதர் ஒரு அரசு வர வேண்டும் என்று நினைத்த பொழுது இந்தியா முழுவதுமே நீங்கள் கேட்டது, நீங்கள் பேசியது மோடி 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 என்று சொன்னீர்கள். இரண்டாயிரத்தி பதினான்கு உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று இருநூத்தி முப்பத்தி இருநூத்தி எண்பத்தி மூன்று எம்பிக்களோடு முதல் முறையாக மோடி அவர்கள் ஆட்சி அமைத்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மறுபடியும் உங்களுடைய அன்பை பெற்று முன்னூத்தி மூன்று எம்பிக்களோடு இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்தார். ஐயா, இந்த முறை ஒரு நல்ல அரசு, ஒரு வல்லரசாக இந்தியாவை மாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆம், நாமும் ஜாதியை நம்புகின்ற மோடி அவர்கள் சொன்னது போல மோடி அவர்கள் சொன்னார், நானும் ஜாதியை நம்புகின்றேன், ஆனால் நான் நம்பக்கூடிய ஜாதி வேறு. ஏழை ஜாதி, விவசாய ஜாதி, பெண்கள் ஜாதி, இளைஞர்கள் ஜாதி, இந்த நான்கு ஜாதியை மட்டும் நம்பி நம்முடைய ஆட்சி பத்தாண்டு காலமாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது என்று பாரத பிரதமர் அவர்கள் சொன்னார். இன்னைக்கு இந்த நான்கு சமுதாயத்தை மையமாக வைத்து நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழை மக்களுடைய நலனுக்காக, இளைஞர்களுடைய முன்னேற்றத்திற்காக, பெண்கள் சொந்த காலில் நின்று இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் என்கின்ற திட்டங்கள் மூலமாக, அதையெல்லாம் தாண்டி விவசாய பெருமக்கள் விவசாயம் மூலமாக ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டும், அவருடைய குழந்தைகள் கூட விவசாயத்தை தைரியமாக செய்வதற்கு துணிவோடு வர வேண்டும் என்பதற்காக, விவசாயத்தை மேம்படுத்துவதற்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பத்தாண்டு ஆட்சிகள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஐயா, அது ஒரு பக்கம். ஆட்சிக்கு வந்த பொழுது இரண்டாயிரத்தி பதினான்குல உலகத்தினுடைய பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்து இன்னைக்கு ஆறு படிக்கட்டுகளை தாண்டி உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக நான்கு ட்ரில்லியன் டாலர் மதிப்பு இருக்கக்கூடிய நாடாக உயர்ந்திருக்கின்றோம். இன்னும் மூன்று ஆண்டுகள்ல உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாற இருக்கின்றோம். நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஜப்பானிய ஜெர்மனி முந்தியடித்து மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக.
அதான் பிரதமர் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லுகின்றார், அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நாம் மனது வைத்து, இளைஞர்கள் மனது வைத்து இந்த நாட்டிலே வேலை செய்தால் உலகத்தினுடைய வல்லரசாக பாரத நாடு மாறும். அது இளைஞர்கள் மனது வைத்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிரதமர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.